aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா குறித்து திமுக பேச்சாளர் Gudiyatham Kumaran அவதூறாக பேசியுள்ளது கழக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. புரட்சித் தலைவி அம்மாவுக்காகவே வாழ்ந்த புரட்சித்தாய் சின்னம்மா குறித்து அவதூறாக பேசிய திமுக பேச்சாளர் Gudiyatham Kumaran மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கழகத்தினர் பொதுமக்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.
ஒரு பெண்ணை எந்த அளவுக்கு விமர்சனம் செய்யக்கூடாதோ அந்த அளவுக்கு ஒரு பொது வாழ்விலும் அரசியல் வாழ்விலும் இருக்கக்கூடிய அம்மாவுக்காக முப்பத்தி மூணு வருடம் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு தியாகத்தலைவி சின்னம்மாவை பற்றி தரக்குறைவாக பேசியுள்ளார். குமரன் மீது திமுக இந்த அளவு இன்றளவும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் உள்ளது. மீண்டும் சொல்கிறேன், குமரனை பார்த்து எச்சரிக்கை விடுக்கிறேன், அம்மாவின் தொண்டனாக நாவை அடைக்க வேண்டும். திமுக தலைவருக்கு இந்த நேரத்தில் அம்மாவின் தொண்டனாக ஒரு கோரிக்கை வைக்கிறோம். உங்கள் கட்சியில் இருப்பவர்கள் வாயை அடக்கி வைத்து பேச சொல்லுங்கள். ஏற்கனவே இந்த விடிய ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதில் பத்தாத குறைக்கு உங்கள் நிர்வாகிகளை விட்டு ஒரு பெண், ஒரு அரசியலில் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய பெண்ணை கடுமையாக விமர்சித்துள்ளார். குமரனுக்கு மீண்டும் எச்சரிக்கை விடுகிறேன், நாவை அடக்க வேண்டும். இல்லை என்றால் ஒட்டுமொத்த அம்மாவின் தொண்டர்களால் நாவை அடக்க வேண்டியது வரும்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடன் ஒரு தாய்க்கு தாயாகவும் தங்கைக்கு தங்கையாகவும் தன் வாழ்க்கை முழுவதையும் முப்பத்தி நான்கு ஆண்டுகள் அர்ப்பணித்து கொண்ட எங்கள் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை பற்றி பேசுவதற்கு இந்த குமார் போன்றவர்களுக்கல்ல யாருக்கும் தகுதி இல்லை. காவல்துறை சார்பில் தக்க நடவடிக்கை எடுத்து இதை போன்ற வன்மத்தை பேசுகின்றவர்களை தடை செய்ய வேண்டும், அவர்களை தடுத்து நிறுத்த வேண்டும். சின்னம்மா அவர்களை பற்றி தரக்குறைவாக ஒரு ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுக்களை எல்லாம் பேசியிருக்கின்றார். இப்படி முன்னுக்கு பின் முரணாக பேசக்கூடிய குமார் மீது தக்க நடவடிக்கை எடுக்க சொல்லி கிருஷ்ணகிரி மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய அம்மாவுடைய தொண்டர்கள் சார்பில், அம்மாவுடைய உண்மையான விசுவாசிகள் தொண்டர்கள் சார்பில் நடவடிக்கை எடுக்க சொல்லி, குமார் மீது தக்க நடவடிக்கை எடுக்க சொல்லி, யூடியூப் சேனலை முடக்க சொல்லி நாங்கள் மனு கொடுத்து.